Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு ப்ரெக்னென்சி ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். அந்த சிஸ்டர் வந்து நம்மளோட வீடியோஸை பற்றின கமெண்ட்டு, டிப்ஸ் நான் இதை ஃபாலோ பண்ணேன் அந்த மாதிரிலாம் சொல்லலை. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 7 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாமல் இருந்திருக்கு. நிறைய வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துருந்துருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட்டே வந்து வேணாம், பேபி தங்காமல் போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட்டே நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களோட ஃபேமிலி வந்து ஃபோர்ஸ் பண்ணி ஒரு சித்தா டாக்டருக்கு போய் பாருங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அவங்க அந்த சித்தா டாக்டர் சொல்லி ஃபாலோ பண்ண விஷயங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு இதை ஓகேனா உங்கள் வீடியோவில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவங்க ஒரு 3 டிப்ஸ் வந்து அவங்க ஃபாலோ பண்ணது, சித்தா டாக்டர் சொல்லி ஃபாலோ பண்ணதை நம்ம கூட வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து குழந்த பிறந்துருச்சு, 8 மாதம் ஆகுது குழந்தை பிறந்து, கேர்ள் பேபி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது என்னென்ன டிப்ஸ்ன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்கிட்ட நிறைய பேருக்கு வந்து கமெண்ட்டில் கேட்டிருக்காங்க, சித்தா வந்து ட்ரீட்மெண்ட் போகலாமா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சிஸ்டர்ன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நான் வந்து போங்கன்னு சொல்ல மாட்டேன், போக மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். உங்களுக்கு நல்லா தெரிஞ்சு, உங்களுக்கு யாராவது தெரிஞ்சு பெனிஃபிட்டான டாக்டர் சொல்கிறாங்கன்னா நீங்கள் போங்க அந்த மாதிரி தான் சொல்லுவேன். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ சித்தா டாக்டர்ஸ் எல்லாம் வந்து ஒர்க் ஆகாது, அவங்க வந்து ஃபேக் அப்படின்னு நான் சொல்லலை. எந்த ஹாஸ்பிட்டலாக இருந்தாலுமே, சித்தாவாகட்டும் இல்லை நம்ம நார்மல் ட்ரீட்மெண்ட் ஆகட்டும், எதுவாக இருந்தாலுமே நமக்கு வந்து தெரிஞ்ச ஹாஸ்பிட்டல், தெரிஞ்ச டாக்டர்ஸ் மூலமாக போகிறத தான் நம்ம வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். எல்லாத்துக்குமே நம்ம லேடிஸ்க்கு ட்ரீட்மெண்ட் பேபிக்குன்னு கிடையாது. எதுவாக இருந்தாலுமே 4 பேர் சொல்லி நமக்கு தெரிஞ்சவங்க, ரிலேஷன், ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒருத்தவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு அவங்க போய் பெனிஃபிட் ஆகி ஒர்க்கார ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகிறது தான் நல்லது. ஏன்னா நிறைய இப்போ வந்து மருத்துவம், ட்ரீட்மெண்ட்டு, குழந்தைன்னு கிடையாது, ஹாஸ்பிட்டல் அந்த இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ஆகிடுச்சு. எல்லா இடத்துலையுமே காசு வாங்கிட்டு தான் வைத்தியம் பார்க்க போகிறாங்க. அட்லீஸ்ட் கொஞ்சம் நல்ல இடங்கள்ல வெறும் முழுக்க முழுக்க பணத்துக்காக இல்லாமல் கொஞ்சம் வந்து உண்மையாக ட்ரீட்மெண்ட் பார்க்குறது இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் விசாரித்து போகிறது நல்லது. ஸோ அதே தான் நான் சித்தாக்கும் சொல்லுவேன், தெரிஞ்ச டாக்டர்கிட்ட வந்து நீங்கள் போங்க. ஸோ அதே மாதிரியே உடனே 1 மாதம் 2 மாதம்னு இல்லாமல் சித்தா ட்ரீட்மெண்ட்னாலும் அதுக்கும் ஒரு டைம் எடுக்கும். பொறுமையாக ட்ரை பண்ணணும். ஒரு 2 மாதம் போயிட்டு சித்தா ஒர்க் ஆகலைன்னு திரும்ப ரிவர்ஸ் வரக்கூடாது. ஒரு 6 மாதம்னாலும் அவங்க கொடுக்குற மெடிசன், உணவு முறையை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத தான் நான் சொல்லுவேன். இந்த சிஸ்டருக்கு பார்த்திங்கன்னா அவங்க சொன்னதை ஃபாலோ பண்ணி அதே மாதத்துலேயே குழந்தை தங்கி இப்போ வந்து பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்ன ஃபாலோ பண்ணாங்க, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, மாதுளை மணப்பாகு வந்து அவங்கள வந்து விமனை பெண்ணை வந்து எடுக்க சொல்லியிருக்காங்க அந்த சிஸ்டருக்கு. ஸோ இந்த மாதுளை மணப்பாகு அப்படின்றது என்னென்னா டானிக், சத்து டானிக் தான் பேசிக்காக சித்த மருத்துவத்தில் கொடுக்கக்கூடிய மாதுளை மணப்பாகு. நானும் இதை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மாதுளம் பழத்தில் இருக்கக்கூடிய அதை எசன்ஸ் எடுத்து செய்யக்கூடிய ஒரு சிரப்பு டானிக் மாதிரி.
இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பெண்கள் ஆரோக்கியத்துக்கு எல்லாமே A to Z. அனிமிக்காக இருக்காங்களா, ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு, பீரியட்ஸ் இரகுலராக இருக்கிறதுக்கு, குழந்தை தள்ளி போகிறவங்களுக்கு, கருமுட்டை வளர்ச்சிக்கு, பாடி டயர்ட்னஸாக இருக்குது, டைஜஷன், நோய் எதிர்ப்பு சக்தி, இந்த மாதிரி ஓவராலாகவே அதாவது முழு உடம்புக்குமே தேவையான ஒரு சத்தானது இந்த மாதுளை மணப்பாகு டானிக். இதை வந்து இந்த சிஸ்டரை வந்து அந்த டாக்டர் சித்தா டாக்டர் இருக்க சொல்லியிருக்காங்க. ஹஸ்பண்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா அஸ்வகந்தா லேகியம் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம அஸ்வகந்தாவை பற்றி நம்ம வீடியோவில் நம்ம சொல்லவே வேணாம், நிறைய போட்டிருக்கேன். அஸ்வகந்தா பவுடர், அஸ்வகந்தா டேப்லெட், அஸ்வகந்தா லேகியம், இந்த மாதிரி நிறைய அவைலபிளாக இருக்குது. அஸ்வகந்தா அப்படின்றதும் பார்த்திங்கன்னா இந்த மருத்துவ குணம் இருக்கக்கூடியது. இது ஆண்களுக்கு ஸ்பெர்ம் கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, அதோட ஸ்பீடு, குவாலிட்டி எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணும் இந்த அஸ்வகந்தா. அதோட லேகியம் வந்து ஹஸ்பண்டை வந்து எடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த லேகியம் இல்லை பவுடர் கேப்சூலாக கிடைக்குது, டேப்லெட்டாக கிடைக்குதுன்னா அதை யூஸ் பண்ணலாம். இது 2-3 மாதத்துக்கு ஆண்களுக்கு வந்து எடுத்துக்கலாம். பவுடர்னால் பாலில் கலந்து கொடுக்கணும். லேகியம்னா ஒரு ஸ்கூப் ஒரு ஸ்பூனில் வந்து எடுத்து அதை உருண்டையாக உருட்டி வாயில் போட்டு தண்ணி குடிக்கணும். காலையில் இது வந்து லேகியம் வந்து எடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் முக்கியமானது, ஆலமரத்தோட விழுது. அந்த ஆலமரத்தோட விழுது இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆலமரத்து விழுதோட நுனிப்பகுதி இது வந்து இவங்களுக்கு வந்து இந்த சித்த மருத்துவ ஹாஸ்பிட்டலில் போயிருக்கனால அவங்களுக்கு கிடச்சிருக்கு. நீங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஃபாலோ பண்ணலான்னு தோணுதுன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் பார்க்குற ட்ரீட்மெண்ட்டை விட்டுட்டு நீங்கள் போங்கன்னு சொல்ல மாட்டேன். ஒரு சித்தா டாக்டர்கிட்ட பார்த்து இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சவங்க இந்த இது எடுத்து பெனிஃபிட் ஆனாங்க, எனக்கு அது கிடைக்குமான்னு சொல்லி நீங்கள் அந்த சித்த மருத்துவ டாக்டர்கிட்ட அந்த அவங்க எப்படி சொல்லியிருக்காங்கன்றதை நான் காட்டுறேன் பாருங்க. ஆலமர விழுதோட நுனி பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு கைப்பிடி வந்து எடுத்திருக்காங்க. அதை வந்து அம்மியில் அரைச்சி, அதாவது தண்ணி விட்டு அரைச்சி ஃபில்டர் பண்ணி, அந்த ஃபில்டர் பண்ணதை பசும்பாலில் கலந்து ஹஸ்பண்டும் இவங்களும் காலையில் வெறும் வயிற்றில் எடுத்திருக்காங்க. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பீரியடான 5வது நாள். ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆலமரத்து விழுதோடு நுனி பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு கைப்பிடி எடுத்து அதை மிக்சியில், அம்மியில், இவங்க அம்மின்னு சொல்லியிருக்காங்க, இல்லை மிக்சி கூட ஓகே, அம்மியில் வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா அதை அரைச்சி அதை ஃபில்டர் பண்ணி, அந்த ஃபில்டர் பண்ணது கஷாயம் மாதிரி வரும்ல, அதை வந்து பசும்பாலில் கலந்து ஹஸ்பண்டும் இவங்களும் வந்து எடுத்திருக்காங்க. பீரியடான இது 5வது நாளில் வந்து எடுத்திருக்காங்க. 2 பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா குடிக்க சொல்லியிருக்காங்க. அந்த மந்தே எனக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 7 வருஷம் வளர்ந்து தங்களை அந்த ரெமிடி ஃபாலோ பண்ணி, அந்த ஒரு டிப்ஸு ஃபாலோ பண்ணி அதே மாதத்துலேயே குழந்தை தங்கியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. குழந்தை பிறந்திருக்கு சிஸ்டர்னு அந்த இதை நான் காட்டுறேன். எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. நான் இதை பற்றி கேள்விப்பட்டதே இல்லை இது வரைக்கும். அதாவது இந்த வேறு இதெல்லாம் நல்லது அப்படின்றதெல்லாம் தெரியும், ஆனால் இந்த ஆலமர விழுதோடு அந்த நுனிப்பகுதி இவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்கும் அப்படின்றது எனக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இதை அவங்க சொல்லிட்டு வந்து உங்களுக்கு ஓகேனா இதை ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அவங்க வந்து முழுக்க முழுக்க இது வந்து நிறைய பேருக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நமக்கு வந்து இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு இவ்வளோ நாளுக்கு அப்புறம் இதை ஃபாலோ பண்ணி குழந்தை தங்கியிருக்கு, இது மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுறவங்களுக்கும் ஓகே ஆகணும் அப்படின்ற ஒரு நல்ல மனசில் தான் ஷேர் பண்ண சொல்லியிருந்தாங்க. நான் அப்போவே நினச்சேன் இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணணும்னு. இதை நீங்கள் இப்போ ஃபாலோ பண்ணுறதை இது வந்து மூணுமே பார்த்திங்கன்னா ரொம்ப நேச்சுரலானது. அஸ்வகந்தா எந்த பிரச்சனையும் செய்யாது. மாதுளை மணப்பாகுமே பார்த்திங்கன்னா ஒரு சத்து டானிக் தான், அதுவுமே ஒத்துக்காமல் போக வாய்ப்பு இல்லை. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு வேரோட ஒரு, அதுவும் ஒரு நாள் தான் இது எடுக்கணும். இது வந்து இந்த வேர் பார்த்திங்களா, இந்த ஆலமரத்து வேரோட நுனிப்பகுதி எடுத்து இது வந்து ஒரு நாள் 5th டே மட்டும்தான் எடுத்திருக்காங்க. நிறையா நாள் மாதக்கணக்கிலலாம் எடுக்கக்கூடாது. ஸோ இதை எடுக்கிறனால ஒரு பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் எனக்கு இது பர்சனலாக இந்த ரெமிடிஸ் பற்றி எனக்கு தெரியாது. இந்த சிஸ்டர் சொன்னதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ எனக்கும் இதை பற்றி ரொம்ப தெரியாது. ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து இது ஃபாலோ பண்ணணும்னு தோணுது அப்படின்னா நீங்கள் பண்ணலாம். இதே மாதிரியே ஒரு சித்தா மருத்துவ டாக்டரை பார்த்து நீங்கள் வந்து இந்த ஆலமரத்து நுனி வேர் வந்து கிடைக்குமா, அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சவங்க எனக்கு தெரிஞ்சவங்க அதை பண்ணி ப்ரெக்னென்ட் ஆனாங்க, நானும் அதை பண்ண நினைக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த வீடியோ பார்த்தது இந்த மாதிரிலாம் சொல்ல வேணாம். வீடியோவில் நான் பார்த்தேன்லாம் சொல்ல, எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அதே மாதிரியே நீங்கள் வாங்கி. ஏன்னா சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா பேசிக்காக இருக்கக்கூடிய அந்த மருத்துவ இது எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லா ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸுமே ஒரே மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ சித்த மருத்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் அந்த டாக்டர்கிட்ட வந்து அந்த பொருட்கள் வந்து வச்சுருப்பாங்க அவைலபிலிட்டி. ஸோ அதை வந்து வாங்கி நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பெனிஃபிட் ஆகிக்கலாம்.
அப்படி இல்லைன்னா வீட்டு பக்கம் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடை ஏதாவது இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட கேட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து அவங்கவுங்க விருப்பம். ஏன்னா சிலர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியாததை வாங்கி ரெமிடிஸ் யூஸ் பண்ண பயப்படுவாங்க. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணுவாங்க. ஸோ அது வந்து அவங்கவுங்க விருப்பம். நான் நீங்களாம் வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்ல மாட்டேன், சாப்பிடாதீங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு இதை பற்றி பார்த்திங்கன்னா ரொம்ப அந்தளவுக்கு தெரியாது. அந்த சிஸ்டர் சொன்னதை வச்சு தான் எனக்கு தெரியும். ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவு பார்த்திங்கன்னா ஒரு தடவை டாக்டர்கிட்ட, ஒரு சித்த டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அவங்க கொடுக்கக்கூடிய ரெமிடிஸை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ இப்போ ஃபாலிகுலர் ஸ்டடி ஐயூஐ பண்ணுறவங்களாம் இதை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா, இது பீரியட்ஸ் ஆனால் 5வது நாள் ஒரே ஒரு நாள் தானே நம்ம எடுக்கிறோம். ஸோ வந்து அந்த ஒரு நாள் எடுக்கிறதுனால உங்களுக்கு அந்த இங்கிலீஷ் மெடிசனும் இதுவும் சேர்ந்து எந்த ஒரு பிரச்சனையும் உண்டு பண்ணாது. ஏன்னா இது நேச்சுரல் ரெமிடிஸ் தானே. இப்போ ஒரே டைமில் 2 விதமான மாத்திரைகள் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா தான் பிரச்சனை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேச்சுரல் ரெமிடி, பவுடர் எடுக்கிறது, கஷாயம் எடுக்கிறது. ஸோ இது வந்து நீங்கள் ஃபாலிகுலர் ஸ்டடி ஐயூஐ பண்ணும்போது பண்ணலாம். அதுவும் ஒரு நாள் எடுக்கிறதுனால பிரச்சனை கிடையாது. ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. அந்த சிஸ்டர் ஷேர் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக இதை பார்த்து ஒருத்தவங்களாவது அதை ஃபாலோ பண்ணி பெனிஃபிட் ஆவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.